எனக்கு இந்த கேரம் போர்டு game விளையாட தெரியாது. என் பையன் சொல்லி கொடுத்தான். நான் ஆட போறேன். பாருங்க எப்படி ஆடுறேன்னு.
என் பேர் சபரி. நான் கேரம் போர்டுல நான் தான் பேரு.
அவன் கேரம் போர்டு நல்லா விளையாடுவான். எனக்கு கத்து கொடுத்தான். நான் விளையாட போறேன். பாருங்க எப்படி விளையாடுறேன்னு. விளையாடுவான். உன் பேரு?
என் பேர் சிவன். நான் தான் கேரம் போர்டு ராஜா. எங்க ஊர்ல நான் தாங்க கிங்கு, எல்லாத்தோட பங்கு.
ரூபஸ்ரீ, உன் பேர் சொல்லு. அவளும் என்ன மாதிரி சுமாரா தான் ஆடுவா. அவளும் இப்பதான் கத்துக்கிட்டா. ரெண்டு பேரும் இப்பதான் கத்துக்கிட்டோம். எங்க ரெண்டு பேரும் கத்து கொடுத்துட்டு எங்களை ஆட சொல்லி வேடிக்கை பார்க்கறோம். நாங்க ஆடுறத பாருங்க எப்படி ஆடுறோன்னு.
பாத்துக்கோங்க எல்லாரும்.
இந்த வீடியோ கேமராமேனா இருக்க போறது சிவ சண்முகம்.
ராஜா.
குண்டியம் குறிஞ்சிப்படி கிராமத்துல இருந்து, கடலூர் மாவட்டம். அங்கிருந்து வருங்கால வீடியோ எடிட்டர்.
வருங்கால கேரம் போர்டு ராஜா நீங்க பாக்குறீங்க. வருங்கால டேரக்டர் இப்பதான் நீங்க பாக்குறீங்க.
டேரக்டர் பாக்குறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க சிவசண்முகம். இப்போ டேரக்டர் மாதிரி எல்லாத்தையும் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த இவங்க ரெண்டு பேருக்கு விளையாடவே தெரியல, என்ன விளையாடுறாங்க? யூடியூப்ல விளையாட தெரியலன்னா எல்லாம் காமிச்சு விடுங்க.
ரூபஸ்ரீ. நல்லா அடிச்சுது.
ரூபாஷ்னு ஒரு பொண்ணு ஒரு காயில் அடிச்சிருக்கு.
அம்மாக்கு அடிக்க தெரியல.
எங்க அம்மாவுக்கு ஒரு காயின் கூட அடிக்க தெரியாம ஏதோ சிரிச்சிட்டு இருக்காங்க. யாரும் சொல்லுங்கள்.
இல்ல, ரெண்டு காயின்.
சரி, ரெண்டு காயின் அடிச்சிச்சா?
ஏய், அம்மாக்கு தான் அடிக்க தெரியலையா?
அம்மாக்கு அடிக்க தெரியலன்னு அம்மாவே அம்மா சொல்லிக்கிறாங்க.
பாருங்க மக்களே, எனக்கு அடிக்க கூட தெரியல. ஒரு காயின் கூட நான் உள்ளே போடல. ரூபஸ்ரீ ரெண்டு காயின் உள்ள போட்டா, நான் போடவே இல்லை.
மக்களே, எங்க அம்மாக்கு விளையாட தெரியலன்னு எல்லாம் யூடியூப்ல அடிச்சு விடுங்க.
சின்ன புள்ளையில இந்த மாதிரி விளையாண்டு பழக்கம் இல்ல, தெரியல.
சபரி, ஒரு பாட்டு பாடுப்பா. சபரி, ஒரு பாட்டு பாடு. நல்லா இருக்கும்ல?
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆனிடமே, அழகமுட்டு எல்லாமே.
வேற பாடு.
என் நண்பன் போல யாரு மச்சான்? என் வீட்டை சுத்தி ரூபா பேண்டு வச்சான், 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 வச்சான்.
எங்க
தான் எங்க வீட்டு நாய். திருடங்கள் வந்து புடிச்சி தந்துட்டான்.
ரூபாய் ஒரு பொண்ணு எல்லா இடத்துலயும் புலம்பிட்டு கிடக்குது. ப்ளூ கிளேயர் ரெண்டு காய் அடிச்சு விட்டுருச்சு. அது புலம்பிட்டு கிடக்குது.
எங்க அம்மா ராஜா வச்சுட்டாங்க. ஆனா அங்க ஒரு காய் அடிப்பாங்களா தெரியல.
ஐயோ, ரூபஸ் காய் அடிச்சு விட்டுட்டான்.
ராஜா அவனுக்குலாம், ராஜா அவனுக்குலாம்.
ராஜா எடுக்கணுமா?
ஆமா.
ரொம்ப நல்லா விளையாடுறனா? சபரி, ரொம்ப நல்லா அடிக்கிறனா?
ஆ.
அச்சோ.
ஃபைன் போடுறேன்னா எங்க அம்மா ஒரு ஃபைன் போடுறாங்க.
பிளாக் காயின் கிடக்குது. ஒண்ணு அடிச்சு விட்டுட்டேன் உள்ள.
சோப்புலாம், சோப்புலாம் வைக்கணும். சோப்பு, சோப்பு, சோப்புலாம் வைக்கணும்.
போய்.
ஒண்ணுமே அடிக்கதாம.
மக்களே, எனக்கு விளையாடவே தெரியல.
ரூபாய் ஒரு பொண்ணு கேம்ல உடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இழுத்து அடிக்குது.
ஒரு காயின் கூட உள்ள விடவே இல்லைங்க. ஒரு காயின்.
சூப்பரா.
எங்க அம்மா ஒரு காயின் அடிச்சிட்டாங்க.
ஒரு கை அடிச்சதே ரூபா மூஞ்சில அழுவுது, ஏதோ கண்ணு கலங்கிருச்சு. எங்க அம்மா ஜெயிச்சுனா அழுவிடும். எல்லாம் லைவா பார்த்துட்டே இருங்க. ஃபைன் போட்டிருக்காங்க ரூபேஷ்னு ஒருத்தவங்க. ஃபைன்ல ஃபைன் கட்டுங்க, எனக்கு 5 ரூபா காசு போடுங்க அதுல. ஆர்மின்னு ஒருத்தவங்க ஃபைன் போட்டிருக்காங்க.
அம்மா ஒரு காயின் தான் அடிச்சிருக்கான்.
டபுள் காயின் அடிச்சிருக்காங்க எங்க அம்மா.
அடிச்சாச்சு.
ரூபா ஒரு காயின்ல இருக்கு.
எங்க அம்மா ரூபாய்க்கு தலையில காட்டுறாங்க. பைசா.
காயின் அடிச்சாச்சு.
டபுள் காயின் எங்க அம்மா அடிச்சிட்டாங்க. அது டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க.
அம்மா ஜெயிப்பாங்களா, ரூபேஷ் ஜெயிப்பாங்களா? ரெண்டு பேரும் புதுசா. ஃபைன் போட்டு.
எங்க அம்மா ஒருத்தவங்க ரெண்டு காயின்ல ஒருத்தவங்க ஃபைன் போட்டாங்க.
பாருங்க மக்களே, எனக்கு ஆட தெரியவே இல்லை. ரூபேஷ் கூட நல்லா ஆடுறா போல இருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, அது மாதிரி விளையாடுது அது.
யார் ஜெயிப்பா? யார் காய் உள்ள போடுது?
எங்க அம்மா எதிர் டீமுக்குள்ள அடிச்சு விடுறாங்க. இது நியாயமா?
காயமா?
வெட்டி விட்டா சாவியா?
ஏய்.
எங்க அம்மா திரும்பி ஒரு காய் அடிச்சிருக்காங்க, டபுள் காய் அடிச்சிருக்காங்க.
திரும்பி
ஃபைன் போட்டாங்க. ஃபைன் மேல ஃபைன் போடுறாங்க எங்க அம்மா. இல்ல, லைவ பாருங்கள்.
நானு.
காவட்டி தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ரூபா அடிக்கே தெரியல இதுக்கு. அவ்வளவுதான். என்ன இதுக்கு அதான் இது என்னம்மா டபுள் சான்ஸ் கொடுக்குற? இது வாய்ப்பில்ல. கேரம்ல சீட்டிங் இது.
சீட்டிங்கா? கேட்டுக்கோங்க. உள்ள துரை இங்கிலீஷ் பேசுது.
துரை சொன்ன உடனே ஒரு விக்கெட் போயிடுச்சு. ஐபிஎல்ல ஒரு விக்கெட் போயிடுச்சு. ரெண்டு கால் பழுக்கு. இப்போ ஒரு கால் தான் இருக்கு. ஒரு கால் இழந்துட்டாங்க எங்க அம்மா. ஒரு காலம் கூட இப்ப அடிக்கல.
ஆமா, அது சரியா விளையாட தெரியல. இப்பதானே கத்துக்கிறேன். போக போக அவனும் விளையாடுவான்.
ஏன் ரூபா எடுத்தாங்க வச்சிருக்க?
இது அவ காய், அவ ஜெயிச்ச காய்.
அங்க ஆரஞ்சு.
என்னப்பா? என்ன?
நல்லா கொடுக்கூடாது.
சைடுல இருக்கு, தட்ட சொல்றாங்க.
கையில இருக்குதா?
அதான்.
என் காயிலும் மொத்த காயும் இங்கதான். பொறுமை தட்டணுமா?
இப்போ நேரா குழிக்கு நேரா ஒரு கல் இருக்கு, அதை அடிச்சு விடுற, அது நீ ஜெயிச்சிடலாம். ஒரு காப்பு எடுத்துடலாம். என்னம்மா சைடு அமைச்சு விடுற? அது தெரிஞ்ச மாதிரி விளையாடுது. அது உனக்கு தெரியாம மாதிரி விளையாடுற. இது நான்
அம்மாவோட அது சூப்பரா விளையாடுதுடா.
கடைசியில தோக்க தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ரூபா, நீ ஒழுங்காடியில ஃபைன் கட்டி ஆகணும் அப்படின்னு. ஏன் கொஞ்சம் தள்ளி தள்ளி அடிக்கிற?
எங்க தள்ளி அடிக்குது? பட கடையா அடிக்குது. பட பாடு வந்து.
அடிச்சுனா கீழே போய் படுத்துப்ப.
பொறுமையா அடிக்கிறோமா, வேகமா அடிக்கிறேன் நான்.
கொஞ்சம் பொறுமையா அடிமா.
மக்களே, இந்த ரூபேஷ்னு ஒரு பொண்ணு ஏதோ கால ப்ளூக்ல அடிச்சனால எங்க அம்மா நெக்க காட்டுறாங்க. நக்கல்காரன்னு நீங்க வந்து கமெண்ட்ல அடிச்சு விடுங்க. நக்கல்காரின்னு ரூபேஷ்டின்னு போடுங்க.
காய் அடிச்சிட்டேன்.
நக்கல்காரிக்கு எங்க அம்மா ஒரு காய் அடிச்சதே பொறுக்கல. ஜெயிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க எல்லாரும்.
ஐயோ.
ஃபைன் ரூபாய் ஒரு பொண்ணு போட்டிருக்காங்க. ஒரு காய் 5 ரூபா எடுத்து நோட்டு ஆக்கி சொல்லுங்க. அடிச்சால போர்டே வாங்கிட்டு அடிக்கிறேன். அப்படி அடிக்குது வேகத்துல. எங்க அம்மா ரூபா காயின் அடிச்சு விடுறாங்க. என்னன்னு தெரியல. இது லாஜிக்கா இது?
கை வலிக்குதுமா.
நீ தடுத்து கை வலிக்காம என்ன பண்ணும்? அம்மா, சைடு லைட் குழியான பக்கத்துல இருக்கு பாரு, அதை அடிமா. குழியான பக்கத்துல இருக்கு பாரு ரொம்ப. ஆ. ஆமா.
ரூபா காயின் தட்டா அப்ப பழுத்துரும்.
ரூபா அடிச்சு உங்க பழுத்துருமா?
ரூபா காயின் ஸ்லோவா தட்டா உன் கை பழுத்துரும்.
என்னம்மா? மா, உன் காசு கரெக்டாடிமா. ஸ்லோனா ரொம்ப ஸ்லோ இல்லம்மா, ரைட்டா வேகத்தை வச்சு நீ அடிக்கணும். நாமா குறிய இப்ப வேற மாதிரி அடிக்கிற.
அடிமா.
ரூபாய்க்கு ஏன் போடுமா கல்ல முள்ள ஓடுது, அதே ப்ளூக்ல அடிச்சது என்னன்னு தெரியல. எங்க அம்மாக்கு ஏன் பண்ணே தெரியல.
ஏன் பண்ணி அடியம்மா?
எய்ம் பண்ணி அடிக்கணுமா?
கொஞ்ச நேரம் நீ அடிக்கிறதே பாத்துட்டு அடி.
நீ அடிக்கிற கரெக்டா அடிப்பாமா?
எட்டி விட்டா ரெண்டா போயிடுவோம் மூஞ்சி.
ஏன் பண்ணி அடிமா?
ஃபைன் போட்டிருக்காங்க. குறி பார்த்து அடிக்க சொல்ல மொத மொத ஃபைன் போடுறாங்க. இது என்ன கதை இது? ஐனார் கம்னு. Keep quiet. Keep quiet. Keep quiet. Silent. யார் கதை படுத்தது?
ஃபைன் போட்டோமா இங்க.
குறி பார்த்து அடிமா, ஃபைன் எங்க போடுறீங்க?
ரூபா போய் கூட்டிட்டு போய் அடிக்கிறா, போய் அடிப்பான்.
லைக் ஒருத்தர் கூட பார்க்கலம்மா நீ போடுத.
இதுல பையனை.
என்ன டபுள் சான்ஸ் யூஸ் பண்ணீங்க? நான் ஆடு முடிய வரைக்கும் அந்த வீடியோ எடுக்கலாம்.
பாருங்க மக்களே, இப்படிதான் விளையாட தெரியாம விளையாண்டுட்டு இருக்கேன். பாய் சொல்லிட்டு கட் பண்ணு.
பாய் பாய், கிளம்புமா, காத்து வரணும்.
இல்லம்மா, முடிச்சாட்டுதான்.
என்ன முடியுது?
முடிச்சாடு.
கட் பண்ணிட்டியா?
இல்ல. நாம கை வலிக்குதுமா.
தம்பிகிட்ட கொடு. அப்படி.
தம்பி எட்ட போப்பா.
தம்பிகிட்ட கொடு, கொஞ்சம் நேரம். காய் விட்டு காய் ஊத்து காய் எடு.
ஊத்துக்கா யாரும்மா இருக்காங்க? எதுவுமே இல்ல, அந்த மாதிரி இருக்கு.
ரூபசி காய் கம்மியா இருக்கு. ரூபசி காய் ரூபசி ஜெயிச்சிருமா?
சபரி, ஓய், புறாதா?
ரூபசி காய் கம்மி.
நான் கீழே தேடினா ஒழுங்கா வராது.
யார் கை நீ? என் கை அங்க.
ஏய், ரூபசி நாலு கை தானே வச்சிருக்கு. ஏய், ரூபசி, ஏய், ரூபசி ஜெயிச்சிடும் போல இருக்குதுடா.
வாய்ப்பில்ல, ரெட் கலர் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். நம்ம என்னம்மா அதுக்கு அடிச்சு விடுற?
ஏய், ரூபசி வேற கம்மியா வச்சிருக்கு.
நான் கை விட்டுட்டா.
என்ன?
நடுவுல ஒரு காயின் இருக்குது, கருப்பு, அது தொட்டு. அங்கேயே இருக்கும் நடுவுல. ஃபைன் கட்டுங்கப்பா 5 ரூபாய்க்கு. 5 ரூபா ஃபைன் போடுங்கப்பா.
கட்ட முடியாது, போ.
5 ரூபா ஃபைன் போடுங்கப்பா. ஆமா, இது நான் சொல்லு நடுக்க. நான் சொன்னேன் இந்த காடி சொன்னேன்.
எப்படி அடிக்க முடியும் நேரா?
இந்த காய் போயிடு.
பயப்படு. 5க்கு பயன் போடுறியா இல்ல 100 ரூபாய்க்கு பயன் போடுறியா?
சீன் போடாது, லைவா போகுதுனால. அடிச்சு உள்ள எல்லாரும் கழிச்சுட்டு ஓடுவேன். எல்லாமே அடிதாங்க.
போடுறாங்க.
ஃபைன் போட்டு அப்படியே போட்டு சங்கம்மா. இந்த அடிமா.
என்ன?
ரூபசியே நாலு.
ஆ, பைக் வா, அக்கா, அக்கா, பைக் போடு.
என்னடா ரூபசி மூணு கையா இருக்கு?
அது ரெட் கார்டு.
ஆ. ரூபசி வின் பண்ணிடுவாளா?
ஸ்லோவா ஸ்லோவா அடிமா. நீ ஸ்லோவா அடிச்சா ஜெயிக்க முடியும். ஸ்லோவா அடி.
எங்க?
எங்க புடி லட்டிந்தா?
என்ன நான் அம்மா சொல்லிச்சா?
என் கை வச்சு ரூபசி.
ஏய், நான் தமிழ் தெலுங்கு கூடாது.
எதுக்கு?
ஏன் பயமா?
ஏன், உனக்கு தான் பயம். சொல்லி கொடுத்தா, சொல்லி கொடுத்தா உனக்கு தான் பயம்.
ஏ நாயம்மா, கம்முனு நாயா.
நான் ஏன் சொன்னேன், நாய சுத்துல உனக்கு காயம் வந்து உன் சுத்துல வந்துடும் காயம்.
என்ன பேச்சு போடுற?
ஏ நாயம்மா, நாயம்மா, நாய் காயம்மா.
போத் மோந்து பார்த்தா நாருமா.
லைவ்ல உட்காந்துட்டு எப்படி பேசுறீங்க? லட்டு என்ன அடிச்சிருவோம். என்ன பேச்சு அது?
தமிழ் பேச்சு.
பூஜா.
கட் பண்ணிட்டா? கட் பண்ணிடுமா?
ஏய், ரூபேஷ் ஜெயிப்பா போல இருக்குடா. அம்மா வந்து எத்தனை காய் இருக்கு?
இப்ப கரெக்டா இருக்கா? செம்ம இருக்கு. என்ன நீ விளையாடுற? ஃபைன் கட்டிட்டியா? நோ காட். அடிக்கிறாங்க, நம்ம அடிக்கிறாங்க நினைக்கிறேன்.
ஃபைன் போடு.
போட்டாச்சு, போட்டாச்சு, ஃபைன்.
கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயா, நம்ம கத்தோம். எங்க அத்தரான்னு கேட்டா எங்க வாயிலன்னு கத்தோம். எங்க பிள்ளைங்கெல்லாம் பயங்கரம். அத்தனை மரம் எங்க
கை கொண்டுட்டு போக போகுது பாப்பா.
ரூபேஷ் தான் வின் பண்ணிடுமா? அவன் கை தான் கம்மியா இருக்கு.
உன் கை எத்தனை? நாலா? என் கை மூணு.
உன் கை 4 ரூபா.
ஆமா.
வர்றாங்க.
அம்மாவுக்கும் நாலு தான். அம்மா, அந்த வா, அதே காடி. சி, நோ காட்.
ஏய், காட்டுடா.
என்னம்மா? சரி, ஒரு ஆட்டம் ரூபா, ஒரு பாப்பாக்கு மேல நீ ஏறா.
வேணாம், வேணாம். ரூபேஷ் அழுவா.
வாங்க, லாஸ்ட் மூலைல வச்சு ஒரு தட்டு தட்டுமா. சி, இன்னும் அந்த மூலை தட்டுமா. ஃபைன் கட்டு ரூபா. இப்போ உனக்கு தடம் இல்லாம இப்ப நீ அடிக்கலாமா? நோ காட். சைடில் தட்டுமா. ஆமா, இப்படி பண்ணுங்கிறேன்லம்மா. அம்மா, எங்கேயாவது ஃபைன் போட்டிருப்பாரு, பார்த்துருந்துங்க.
நவர மாட்டேங்குது. அங்கேயே இருக்கு.
என்ன மணி? நான் பாட்டுக்கு
ஆ, என்னது?
வேணுமா உனக்கு ஃபைன் அடிச்சு விடுமா, ரூபா? அம்மா, அம்மா, ஃபைன் அடிச்சு விடுவான். வேணுமா ஃபைன் அடிச்சு விடுவான் உனக்கு ஜெயிச்சு போடுவான். அம்மா, இப்ப மூடி வச்சு, மூடி வச்சுட்டா. தலையில ஸ்லோவா ஸ்லோவா தட்டம்மா, கொஞ்சம் ஸ்லோவா, ரொம்ப ஸ்லோவா. அவ்வளோதான்.
டேய்.
டேய்.
ஏய், இப்படி திருப்பி போடாத டேய்.
ஜெட்டோடா.
அதான் ஸ்லோவாவே அடிச்சுட்டுமா, ஜெயிச்சிடலாமா.
டேய், தட்டுடா.
அம்மா, கொஞ்சம் ஸ்லோவா அடி.
போசடி.
வேணாம், ஸ்லோவா அடி. மெதுவா போயிட்டு போகுது.
இப்போ நேரம் வந்துடுமா?
அவ்வளோதான்.
ஆ.
தாத்தா, இது வேணாம்.
அவன் சிவப்பு காயின் படுத்தாங்க.
இன்னும் ரெண்டு காயின் இருக்குடா.
சிவப்பு காயின் படுத்தாங்க. மூணு, நாலு, நாலு காயின் உனக்கு.
நாலு காயின் இல்ல. காயின்.
ஃபைன்பா.
நாலு காய் எங்கம்மா இருக்கு?
சாப்பாடு அடிக்க வேணாம், அடிக்க வேணாம்.
அவன் காய் அவன் என்ன?
ஆ.
அவன் காய் அடிச்சு விட்டுட்டேன். அச்சோ,
ஏய்,
அது பையன் போச்சா? ஆ. ஆமா, அஜாதிக்கா அப்படி நீயா சொல்றமா? இந்த தட்டு ஸ்லோவா தட்டுமா.
இது வாட்டமா வந்துச்சுடா.
நான் சொல்ற மாதிரி கேளுமா. இதை வச்சு இப்படி பொம்மை தட்டு.
சி.
அம்மா நீ. அம்மா, இங்க வச்சு தட்டுமா தட்டு. ஸ்லோவா. ஆனா.
நல்லா ஆயிட்டு வர்றோம்.
நான் சுத்துல காயுமா? இங்க இருந்து அப்படி இல்லைங்க, அதுக்காக உனக்கு சொல்றோம்.
கருப்பா கூட இழுத்து அடிச்சு இந்த சைடு வச்சு அடிச்சுலாம், அவ்வளோதான்.
வா, பையன் போட்டு.
அம்மா, அதுக்காக அடிக்காத முடியல.
அவ்வளவுதான்.
ஆ, அந்த ரூபா காட்டுன்னு ஒரு முறை அடி.
அம்மா, ரூபா காவை அடி.
சி.
நிக்கிது. அம்மா, என் பேண்ட் தெரிஞ்சிச்சு. நீங்க உட்காந்து, ஆ, ஸ்ட்ரைட்டா குறுக்க தட்டலாம்.
அது அப்படியே.
இங்கதான் இருக்குது, இங்கதான் இருக்குது.
யாரும் இப்படி கட்டணம் பிடிக்கிறா?
அம்மா, போய் ரூபா தட்டலாம், மாமா, ராஜா. ஆமா, நீ சாப்பாடிமா, சாப்பாடிமா, சாப்பாடு.
என் காயில தான் ரூபா.
அம்மா, நீ அடிச்சு மட்டும் விட்டுறாத. நம்ம ஜெயிக்க ஆட்டம்.
சொல்லி கொடுத்தா இதா?
தோக்க பண்ண வெறிய எடுத்துக்கிச்சா பாப்பா?
சொல்லி கொடுத்தே.
தோக்க போது இப்பயே அழுவிடு போகுது.
அம்மா, என்ன பையன் போட்டுக்கிட்டு வேலை காட்டுறியா? இங்க வச்சுக்க. இங்க வச்சுக்கம்மா, அதாம்மா, அதான் பையன் இருக்கு. ரூபால அம்மா கால் வாங்க அடிச்சு விட்டு செம்மையா இருக்கும்.
அம்மா கை கருப்பு.
இங்க வச்சுக்கோ இல்லையம்மா, கரெக்டா. அவ்வளோதான். ஆ, இங்க வச்சு அடிச்சு கழுத்துல. ஒருக்கா.
கொடுத்தப்படா.
யாரும்மா நீ?
பயன் போட்டேன்.
நான் ஷாப்பே பார்த்து.
தேவக்கும் பையனா போட்டுட்டு. ஆமா.
ஏன் செல்லும் பையன்?
ஏய், என்ன ரெண்டு ரூபா போடுங்க, ஒன்று ரூபா போடுங்க ஐயா. யார் எப்போ போச்சு அது? சரி, ரூபா இந்த உள்ள ஏமாட்டுக்கு ரூபா படுத்தி ஒரு காடி ஒரு காடிக்கு எங்க ஷாப் உள்ள வைக்கணும். ஷாப் உள்ள வை.
எப்படி அம்மா பயன் போட்டுதா மண்டில?
ஷாப் அம்மா.
அம்மா பயன் போட்டுடா.
பயன் இல்ல.
உள்ள உள்ள.
விளையாடு.
ஷாப் உள்ள சீர் மட்டும். அம்மா, என்னம்மா நீ சும்மா ஒரு பொறுத்தரமா இருக்கியா? சோட்டு மட்டும் இப்படி பூ ஐயா. அதான் டெக்னிக்கியா. இங்க போய் சொல்லிட்டு இங்க கொட்டி எப்படி பூ ஐயா. ஆ சொல்லலாம், இதான் பிளான். நான் பிளான் கேட்டு பாரு, இந்த மாசம் ஆயிடுவா ஒரு மாசத்துலயே.
மாசு.
நான் பொறுமையா அடிக்கிறேன்.
அம்மா, இப்ப நீ ஈர்த்து அடிக்கணும். அங்க
அம்மா, பள்ளத்து பக்கம் கொஞ்சம் ஸ்லோவாயிடும் வந்து.
இங்க வச்சு அப்படியே இங்க அடிக்கிற மாதிரி. ஆ, அப்புறம் என்ன? Finish! Finish! Finish!
லட்டு விளையாடுவான்.
அம்மா, ஆஃப் பண்ணிடுறான்.
நான் இருக்கிறேன். போ குடு, நான் இருக்கிறேன்.
குடுங்க.
நான் குடுறா.